जय जय राम कृष्ण हरे, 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 जय जय राम कृष्ण हरे. aavadine bhave Hari nama ghesi, aavadine bhave Hari nama ghesi, aavadine bhave Hari nama ghesi. आ तुझी चिंता त्यासी सर्व आहे, तुझी चिंता त्यासी सर्व आहे, आ तुझी चिंता त्यासी सर्व आहे, तुझी चिंता त्यासी सर्व आहे. aavadine bhave Hari nama ghesi. नको खेद करू कोणत्या गोष्टीचा, पती लक्ष्मीचा जाणतसे, पती लक्ष्मीचा जाणतसे, आ पती लक्ष्मीचा जाणतसे, पती लक्ष्मीचा जाणत, सकळ जीवांच्या करीतो सांभाळ. सकळ जीवांच्या करीतो सांभाळ. आ तुझ्या मोकळीला ऐसे नाही, तुझे मोकळीला ऐसे नाही. आ तुझे मोकळीला ऐसे नाही, तुझे मोकळीला ऐसे नाही. जैसी स्थिती आहे तैसा परी राहे. जैसी स्थिती आहे तैसा परी राहे. कौतुक तू पाहे संचिताचे, कौतुक तू पाहे संचिताचे. आ कौतुक तू पाहे संचिताचे, ए कौतुक तू पाहे संचिताचे. aavadine bhave Hari nama ghesi. आ एका जनार्दनी भोग प्रारब्धांचा, आ एका जनार्दनी भोग प्रारब्धांचा. आ हरी कृपे त्यांचा नास झाला, हरी कृपे त्यांचा नास झाला, हरी कृपे त्यांचा नास झाला, हरी कृपे त्यांचा नास झाला. aavadine bhave Hari nama ghesi. तुझी चिंता त्याची सर्व आहे, तुझी चिंता त्यासी सर्व आहे. aavadine bhave Hari nama ghesi. Pandurang Hari Jai Jai Panduranga Hari, Panduranga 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 Hari Jai Jai Ramakrishna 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 Hari. Shanti Brahma Shri Eknath Maharaj. aavadine bhave Hari nama ghesi, तुझी चिंता त्यासी सर्व आहे, नको खेद करून कोणत्या गोष्टींचा, पती लक्ष्मीचा जाणतसे, सकळ जीवांचा करीतो सांभाळ, तुझ मोकळिले ऐसे नाही, जैसी स्थिती आहे तैशा परी आहे, कौतुक तू पाहे संचिताचे, एका जनार्दनी भोग प्रारब्धांचा, हरिकृपे त्यांचा नास झाला. Eknath maharaj இந்த அபங்கத்தில் எல்லோரையும் ஆவடினே பாவே ஹரிநாம கேசி, எல்லாரும் சந்தோஷமாக ஆனந்தமாக ஹரிநாமத்தை பாருங்கோ பாடுங்கோ அப்படின்னு சொல்றார். ஹரிமுக்கி காத்தா ஹர்பலி சிந்தா தியானாகி மாங்குத்தா ஜென்மகேனே அப்படிங்கிறார். துஜி சிந்தா தியான்சி சர்வாகே, உனக்கு சிந்தா எதுக்காக கவலை, எதுக்காக நீ கவலைப்பட்டுக்கணும் ஹே மனுஷர்களே அப்படின்னு சொல்லி மனுஷாளுக்கெல்லாம் உபதேசம் பண்றார். ஆவடினே பாவே ஹரிநாம கேசி, எல்லோரும் சந்தோஷமாக ஆனந்தமாக பிரேமையுடன் ஆவடினே பாவே ஹரிநாம கேசி, ஆனந்த ஆனந்தமாக ஹரிநாமத்தை பாடணும் அப்படிங்கிறத சொல்றார். பகவான் சொல்றார், நீ எதுக்காக கவலைப்படணும், கவலைப்படுறதுக்கு என்ன விஷயம் இருக்கு? தேஷாமகம் சமுர்தத்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி நச்சிராத் பார்த்த மையா வேஷித சேதசாம். நீ எதற்கும் கவலைப்படாத. எல்லோருக்கும் சொல்றார், தேஷாமகம் சமுத்தர்த்தா, என்னை யாரெல்லாம் சரணடைகிறார்களோ அவர்களை எல்லாரையும் நான் காப்பாற்றுகிறேன். அதனால யார் என்னை வந்து மனசாலையும் வாக்காலையும் கர்மத்தினாலையும் எனக்காகவே என்ன நினைச்சுட்டே எல்லா கர்மங்களும் யார் செய்கிறார்களோ அவர்களுக்காக பகவான் என்ன சொல்றாருன்னா, நான் அவர்களை உத்தாரணம் பண்றேன், அவர்களை கரையேற்றுறேன். அப்படி இருக்கும் பொழுது துஜி சிந்தா தியாசி சர்வாகே, நீ எதற்காக மற்றவர்களை பற்றி நீ கவலைப்பட வேண்டும் அப்படின்னு Eknath maharaj சொல்றார். நக்கோ கேதக்கரும் கோணத்யா கோஷ்டிச்சா பதி லக்ஷ்மிச்சா ஜானதசே. பகவான் ஸ்ரீ ஹரி ஸ்ரீயோட மகாலட்சுமியோட வரனா இருக்கக்கூடிய மகா ஸ்ரீனிவாசனாகிய பரம்பொருள் ஹரி எப்படி இருக்காருன்னா, அவருக்கு தெரியாததா நம்மளை பற்றி, நம்ம எப்படிப்பட்டவாங்கிறது அவருக்கு தெரியாததா? அதனால சொல்ற, நான் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய பக்தன் எந்த இடத்துலலாம் என்னை பற்றி நினச்சிக்கிறானோ அந்த இடத்துல நான் அவனுக்காக ஒரு ரூபத்தை எடுத்துட்டு வரேங்கிற. மனோனி பாண்டவா மூர்த்திச்சா மேலவா கருணி தியான்ச்சா காவா தாவத்து ஆளும்.
நான் எந்த இடத்துல எந்த ரூபத்தோடு இருக்கேனோ, ரூபம் இல்லாமல் இருக்கேனோ பரவாயில்ல, அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். ஆனால் என் பக்தன் எந்த ரூபத்தில் இருக்கணும்னு நான் நினைக்கிறானோ அந்த ரூபத்தில் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறார். பத்து அவதாரங்களுக்கும் மேலாக சாதுக்கள் மூலமாகவே அவதாரம்லாம் எடுத்து நம்மளெல்லாம் காப்பாற்றிருக்கார் பகவான். அப்படி இருக்கிற பரம்பொருள் தேவா மீ தயா ஜைசா அசதி தைசியா கலிகால நோக்கோனியா கேத்தலாப்பட்டா. என்னுடைய பக்தர்களுக்கு கலிகாலன் வந்து அண்டக்கூடாது, அதுக்காக அவளுக்கு மேலே ஒரு போர்வை மாதிரி போத்தி அவளை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இப்படி பகவான் மற்றவாளுக்காக இறங்கி வரணும்னு என்ன அவசியம் இல்லையா? ஆனால் தன்னை நினைக்கிறவா அவளுக்கு நான் வரேன் அப்படிங்கிறத சொல்கிறார். ஏக்நாத் மகாராஜோட சரித்திரத்தில் நம்ம பார்த்தோம்னா, ஏக்நாத் மகாராஜ்க்கு உத்தவர் அப்படிங்கிற ஒரு சிஷ்யர் இருந்தார். அந்த சிஷ்யர் வந்து இவருக்காக இவர் என்னெல்லாம் செய்ய சொல்றாரோ எல்லா காரியங்களையும் அவர் சிஷ்யப்பணம் அந்த சிஷ்யனோட முறையா அதை செஞ்சுட்டு இருந்தார். எல்லோருக்கும் அன்னதானம் பண்ணிட்டு இருந்தா, எல்லோருக்கும் பாகவத சப்தாகம்லாம் நடத்தி எல்லோருக்கும் வர்றவா அத்தனை பேருக்கும் அன்னப்பிரசாதம், வர்ற அத்தனை பேர்களுக்கும் என்னெல்லாம் தேவையோ எல்லாம் நிறைவேற்றி கொடுத்துட்டு இருந்தார் ஏக்நாத் மகாராஜ். அப்படி இருக்கிற பொழுது அன்னக்கூடம் பணி நடத்திட்டு இருக்கிறதுல அவருக்கு ஒரு ஷார்ட்டேஜ் வந்துருத்து, அதனால பணங்காசுகள் இல்லை. அப்போ இந்த உத்தவர் என்ன பண்ணார், ஏக்நாத் மகாராஜுக்காகவே தான் ஒரு இடத்துல போய் ஒரு சவுக்கார்கிட்ட போய் கடன் வாங்கி கடன் பத்திரம் எழுதி எழுநூறு ரூபாய்க்கு கடன் வாங்கிட்டு வந்தார். யார்? ஏக்நாத் மகாராஜோட பேர்ல தான் வந்து ஒரு கடன் பத்திரம் வாங்கி எழுதின்னு வந்தார். அந்த பத்திரத்தை கொடுத்துவிட்டு இவர் அந்த எழுநூறு ரூபாயை வாங்கின்னு வந்தார். அதன் மூலமாக அன்னதானம் டெய்லி நடந்துட்டு இருக்கு. பாகவத சப்தாகம் நடக்கிறது, அன்னதானம் நடக்கிறது, எல்லோரும் வரா. நாலு வர்ணத்தவர்களும் நான்கு விதமான வாசல்கள்ல வந்து அவருடைய பிரவசனத்தை கேட்கிறா. எல்லாரும் அவருடைய அனுகிரகத்தை பெறா. அவர்கிட்ட எல்லாரும் தன்னுடைய தாபத்தெல்லாம் சொல்றா. அது எல்லாம் அவர் சொல்றார், நிறைவேறிடும், நீங்க எல்லாம் கிருஷ்ண பக்தி பண்ணுங்க, கிருஷ்ணன் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவான்னு சொல்றார். இப்படி நடந்துட்டு இருக்கு. இந்த சவுக்கார் என்னாச்சு, ரொம்ப நாளா பொறுத்துட்டே இருந்தார். இவ எத்தனை நாள் அன்ன அன்னதானம் போட்டுட்டே இருப்பா, அத்தனை நாளுக்கும் இவாளுக்கு பணங்காசுகள் கரைஞ்சுட்டே இருக்குமே, நம்மளோட பணத்தை இவா என்னைக்கு வந்து கொடுக்க போறா அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு தடவை என்ன பண்ணார், இந்த சவுக்கார் ஏக்நாத் மகாராஜ் வீடு தேடி வந்தார். வந்து சொல்ற ஏக்நாத் மகாராஜ் கிட்ட, உங்க உத்தவர் உங்க பேரை சொல்லிட்டு எழுநூறு ரூபாய் கடன் வாங்கிட்டு போயிருக்க, நீங்க என்னைக்கு திருப்பி தரப்போற, டெய்லி அன்னதானம் பண்ணிட்டே இருக்கல, என்னுடைய கடன்கிறது என்னைக்கு தீரும், அதனால நீங்க கடன் தீர்ற வரைக்கும் நீங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றார். ஒரு ஒரு கட்டளை இடுறார் அந்த சவுக்கார், நீங்க சாப்பிடாம இருக்கணும், அப்பதான் நீங்க என்னுடைய கடனை அடைக்கணுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வரும், மனசுல அந்த இடம் அந்த எழுச்சி உண்டாகும், அதனால நீங்க சாப்பிடாதீங்க, மற்றவாளுக்கு அன்னதானம் பண்றேன்னு ஆரம்பிச்சுட்டு இருக்கேன், நீங்க முதல்ல சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். சொன்ன உடனே அன்னைக்கு பொழுது கழிஞ்சது.
எங்கள் உத்தவர்கிட்ட கேட்குறார், நீ எப்போ வாங்கின இந்த பணத்தை என் பேரை சொல்லி? நான் தான் மகாராஜ் இந்த எல்லாருக்கும் செய்யணுங்கிறதுக்காக வாங்கினேன், ஷார்ட்டேஜ் ஆகிடுத்து அதனால் வாங்கினேன் அப்படிங்கிறார். உடனே Eknath maharaj அவர் சொல்கிறது கரெக்டு, நம்ம அன்னதானம் போட்டுட்டே இருந்தாக்கா என்னைக்கு அவரோட பணத்தை திருப்பி தர முடியும்? அதனால நம்ம சாப்பிட வேண்டாம், நம்மளுக்கு என்னைக்கு பணம் கிடைக்கிறதோ அன்னைக்கு அவருக்கு திருப்பி செலுத்திட்டு நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் அன்னைக்கு ஹரிநாம சொல்லிகிட்டே உட்காந்துட்டார். ராமகிருஷ்ண ஹரின் அவரோட த தர்ம பத்னி கிரிஜாபாய் அவளோட கூடவே அவளும் சாப்பிடலை, இந்த உத்தவரும் சாப்பிடலை. அன்னைக்கு பொழுதெல்லாம் கழிஞ்சிடுத்து. அப்புறம் யோஜனை பண்ணி பார்க்குறார், எப்படி இந்த பணத்தை நம்ம செலவழித்து எப்படி இதுவாள் கொடுக்க போகிறோம், அன்னதானமும் தினமும் பண்ணணும்னு வேண்டின்ட்டோமே, என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் ஸ்ரீ ஹரி தான் பார்த்துக்கணும்னு நினச்சிட்டு படுத்துட்டார். பகவான் ஸ்ரீ ஹரிக்கு இது பொறுக்கலை. அவர் உத்தவர் அந்த ரூபத்தை எடுத்துக்கிறார். என்ன சொல்ற, மனோனி பாண்டவா மூர்த்திச்சா மேளவா கருணி தியாஞ்சியா காவா தாவத்து ஆலோன்னு சொல்றாரியா பகவான். ஏ பாண்டவா, உனக்காக நான் இங்கே ஒரு மூர்த்தம் எடுத்துட்டு வரேன், ஒரு ரூபத்தை எடுத்துட்டு வரேன்னு சொன்ன மாதிரி இங்கே உத்தவரோட ரூபத்தை எடுத்துட்டு ஸ்ரீகிருஷ்ணன் என்ன பண்றார், அந்த சவுக்கார் வீட்டுக்கு போயிட்டார். போய், ஐயா உங்களுக்கு எழுநூறுரூவா கொடுக்கணும், நான் கொண்டு வந்திருக்கேன், ஆனால் அந்த எழுநூறுரூவா கொடுத்துடுறேன், ஆனால் நீங்கள் காமிங்கோ, நாங்கள் எழுநூறுரூவா தான் கொடுக்கணுமா இல்லை அதுக்கு குறைச்சி கூட இருக்கலாமா, நீங்கள் உங்களுடைய அந்த ரசீது எங்களுக்கு போட்டு கொடுத்த கடன் பத்திரத்தை கொடுத்துருங்கோ, எனக்கு ரசீது போட்டு கொடுங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறார். அந்த எழுநூறுரூவாயை வாங்கி பார்க்குறார் சவுக்கார். என்னன்னா பாதி ராத்திரி பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி. அவர் என்ன பண்ணினார்னா, திருப்பி வரணும்னா கடைக்கு போகணும், நீங்கள் வாங்கோன்னு சொல்லி இந்த உத்தவராக இருக்கக்கூடிய ஸ்ரீகிருஷ்ணன் அவரை கூட்டிகிட்டு கிளம்பிட்டார். கிளம்பிட்டு நேராக அவர் கடைக்கு போயிட்டார். போய் அங்கே என்ன பண்ணாருன்னா பார்க்குற அந்த புக் எடுங்கோ, எவ்வளோ கடன் படுத்தணும், நாங்கள் எவ்வளோ கடன் கொடுக்கணும் பாருங்கோ கேட்குறார். எழுநூறு ரூபா. சரி இந்தாங்க எழுநூறு ரூபா. சரி கடன் பத்திரம் நாங்கள் கொடுங்கோ எங்கிட்ட, நான் கொடுத்த கடன் பத்திரம் நீங்கள் கொடுத்தல அதை நான் கொடுத்துட்றேன், அதை கிழிச்சு போட்டுடுறேன் அப்படின்ட்டார். கிழிச்சும் போட்டுட்டார். எனக்கு ரசீது கொடுத்துருங்கோ அப்படின்றார். இப்படி பக்தனுக்காக ரசீதை முதற்கொண்டு வாங்கிக்கிறார். ஸ்ரீகிருஷ்ணே இதுக்கி லீலா கருணியா தயாளா காளா ரோகா டேவிலா நாத்தா ஜவளி ஏத்த டோலா தேகாவையா அப்படின்னு சொல்றார். இந்த கேசவ சுவாமிங்கிறவர் ஏக்நாத் சரித்திரத்துல இதை சொல்றார். இப்படி ஒரு லீலையை பண்றாராம் பகவான். பண்ணி ரசீதை வாங்கிண்டு நேர ஏக்நாத் மகாராஜ் இருக்கிற இடத்துக்கு போய் ஏக்நாத் படுத்துட்டு இருக்கிற இடத்துல அந்த பக்கத்துல அந்த படுக்கைக்கு பக்கத்துல ரசீது அவர் கண்ணு முன்னாடி படணுமா. ஸ்ரீகிருஷ்ண இதுக்கி லீலா கருணியா தயாக்காலா ரோக்கா டெவிலா, அந்த ரசீதை தூக்கி அவருக்கு முன்னாடி கை முன்னாடி வச்சாராம். வச்சுப்புட்டு அவர் கண் எப்போ எந்திருக்கிறாரோ அவர் கண்ணால் அதை பார்க்கணுங்கிறத வச்சுப்புட்டு அவர் அப்படியே மறைஞ்சிட்டாராம். இவர் மறைஞ்ச உடனே கார்த்தால பார்க்குறார், அந்த இவர் சவுக்கார் ஓடி வந்துட்டார். ஓடி வந்து மகாராஜ் மகாராஜ் அப்படிங்கிறார், சத்தம் போடுறார். காத்தால அஞ்சு மணி கூட ஆகலை வந்துட்டார். கதவை திறந்துன்னு வந்து நேரா இவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டார். நீங்கள் வந்து பாதராத்திரி வந்து இப்படி வந்து நீங்கள் பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இல்லை, உங்களை சாப்பிட வேண்டாம்னு சொல்லது என்னுடைய தப்பு, நான் புரிஞ்சுன்ட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறார். வருத்தப்பட்ட உடனே நான் வந்தேனா? நான் வரலையே. இல்லை, உத்தவருங்கிறவர் உங்களுடைய சிஷ்யர் வந்தார், என்னோட இடத்துக்கு வந்தார், இந்த பணத்தை கொடுத்தார். உத்தவரை எழுப்புறார், கிரிஜாபாய் எந்திருக்கிறா, எல்லாரும் பார்க்குறா, இது ஒரு லீலையாக நடக்கிறது, நம்ம யாரும் போகலையே அப்படின்னு உடனே நேராக பாண்டுரங்கன்ட்ட போய் விஜய் பாண்டுரங்கனோட பாதத்தில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறான். நமஸ்காரம் பண்ணி எல்லாரும், கிருஷ்ணா உன்னுடைய லீலை தான் என்ன, நக்கோ கேத கரும் கோணத்தியா கோஷ்டிச்சா பதி லக்ஷ்மித்யா ஜானதசே. அதனால எந்த ஒரு விஷயத்துக்காக கோணத்தியா கோஷ்டிச்சுன்னா எந்த ஒரு விஷயத்துக்காக நமக்கு கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா லக்ஷ்மியோட பத்தியான ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு தெரியாதா, ஸ்ரீனிவாசனுக்கு தெரியாதா நம்ம எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கணும்னு? பக்தனை காப்பாத்துறதுக்காக ஓடோடி வரானா. எப்படின்னா நாமாச்சியா சகசிரவரி நாவையா அவதாரி சஜூனியா சம்சாரி தாரு சாகலு. ஆயிரம் ஆயிரம் நாமங்கள் கொண்ட படகை தயார் பண்ணிட்டு வந்து அதுல தன்னோட சம்சாரிகளை உட்காத்தி வச்சுட்டு இக்கரையிலேருந்து அக்கறைங்கிற சாயுஜ்யத்தை பதவியை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கக்கூடிய பரம்பொருள் ஏன் அது அப்படி இருக்கிறவன் கவலைப்படணுமா அப்படிங்கிறார். சக்கல ஜீவாஞ்சா கரித்தோ சாம்பாள துஜ மோக்களில ஐசனாகி Eknath maharaj சொல்றார், இத்தனை ஜீவர்களையும் சம் சம்பாளிக்கிறான், அதாவது காப்பாற்றக்கூடிய பரம்பொருள் யான் உன்னை விட்டுடுவானா கைவிட்டுடுவானா அப்படின்னு தன்னோட சிஷ்யர்களெல்லாம் நோக்கி Eknath maharaj இந்த பாட்டை எழுதுறார். ஆவடினே பாவே ஹரிநாமகேசி तुझा चिंत त्यासे सर्व आहे, सकळ जीवांचा करीतो सांभाळ तुझ मोकळील ऐसे नाही. जैसे स्थिती आहे तैसा परिराहे कौतुक तुपाहे संचिताचे संचितांचे नको खेद करू कोणत्या गोष्टीचा पती लक्ष्मीचा जानतसे. என்ன சொல்றார்? கௌத்துக துப்பாகி சஞ்சிதாச்சு, உனக்கு என்ன பிராரப்தத்தினால வரக்கூடிய உனக்கு கஷ்டங்களோ, இல்லை இக உலகத்துல நம்ம செஞ்சிருக்க சஞ்சித கர்மாக்களாவோ, இல்லை பிராரப்த கர்மாக்களாவோ, நம்மளுக்கு கிரியாவா ஒவ்வொரு ஜென்ம ஜென்மாந்திரமா வரக்கூடியதோ, இல்லை பித்ருக்களால செய்ய செஞ்ச பலனோட அவளால கொடுக்கக்கூடிய அந்த ச பிராரப்த கர்மாவோ, எதுனாலுமோ கஷ்டமோ நன்மைகளோ லாபமோ எதுனாலும் நம்மளுக்கு நேரும். அது எப்படிப்பட்டதா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா நம்ம வினைகளுக்கு ஏற்ற பலன் அப்படின்ட்டார். அதனால ஜெய்சி ஸ்திதியாக, எப்படிப்பட்ட ஸ்திதியா இருந்தாலும் நம்ம அப்படிப்பட்ட ஸ்திதியிலேயே நம்ம இருப்போம்னு சொல்லி கௌத்துக்க துப்பாகே சஞ்சிதாச்சே அப்படின்னா எதை நீ க பெற்றிருக்கையோ அதை வச்சுட்டு நீ சந்தோஷமா இருக்க அப்படின்றார். ஏகா ஜனார்தனி போக பிராரப்தாஞ்சா. போகம், நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறோம், எல்லா வசதிகளோட வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம நம்மளோட வாழ்க்கையில எந்த குறையும் இப்போ ரொம்ப இல்லை. எல்லாரும் கீழ்மட்டத்துலன்னு சொல்லக்கூடியவா கூட நல்லா சம்பாதிச்சு சந்தோஷமா ஒரு டிவி என்ன, ஃப்ரிட்ஜு என்ன, வேணுங்கிற செல் என்ன எல்லாம் வச்சுட்டு இருக்கா, எல்லாம் சந்தோஷமா இருக்கா, நல்லா ட்ரெஸ் போட்டுக்கிறா, எல்லாம் இருக்கா. அதனால போக பிராரப்தாஞ்சா, அந்த பிராரப்தத்துல நம்மளுக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ, போக அப்படின்னா நம்ம அனுபவிக்கணும். எப்படிப்பட்டதா இருக்கணும்னா சத்சங்க தேயி தேயி மஜலாம் தூசரா கோயி நாஹி நாஹி. எனக்கு வேற எதுவுமே வேண்டாம், சத்சங்க மஜலா தேயி தேயி. என்னோட பிராரப்த வினையினால நான் நல்ல கர்மாக்கள் பண்ணியிருந்தேன்னா அதன் மூலமாக நல்ல சத்சங்கம் எனக்கு கிடைச்சதா அப்படிங்கிறத பாருங்க. அந்த பிராரப்தத்துல நம்மளுக்கு இது எழுதியிருக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறது. அதனால சத்சங்கத்துல வர்றவா விட்டுட்டு போகக்கூடாது. அவ என்ன சொல்றான்னு ஒரு நிமிஷம் கேட்கணும், அதை கேட்டு அதை மனசுல வாங்கிக்கணும். அந்த பகவத் சிந்தனையை ஒரு நிமிஷம் அவ கொடுக்காம இருக்க மாட்டா. அந்த பகவத் சிந்தனையை நம்ம பெறணும்னா சத்சங்கத்தை அனுபவிக்கணும். சத்சங்கத்தை ஒரு நிமிஷம் நம்ம விட்டோம்னா அடுத்தது பகவான் நம்ம தலையில எழுதிடுவார், அடுத்தது நிமிஷம் சத்சங்கம் உனக்கு இல்லைன்னு சொல்லிடுவார். அதனால சத்சங்கம் நம்மளை போற போக பிராரப்தாச்சில நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது என்னன்னா சத்சங்கம் தான் இருக்கணுங்கிறத பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணணுமா. ஏகா ஜனார்தனி போக பிராரப்தாஞ்சா ஹரி கிருபே தியாஞ்சா நாசசாலா. நாசஜாலான்னா என்ன? நம்மளுடைய பிராரப்த கர்ம வினைகள்ல எதெல்லாம் பேடா நம்மளுக்கு வந்துன்னு இருக்கோ அது எல்லாம் நம்மளை விட்டு விலகிடுமா. நம்மளுக்கு என்ன வேணும்? சாதுக்கள் கிருபை, சாதுக்களுடைய தர்சனம் நம்மளுக்கு கிடைக்கணும். அது போக பிராரப்தாஞ்சா, நம்ம அனுபவிச்சதில்லை, இவ்வளோ நாள் பண்ணினதனுடைய பலன் நம்மளுக்கு சாதுக்களுடைய சங்கமம், அதன் மூலம் நல்ல சத்சங்கம் நம்மளுக்கு கிடைச்சிடுத்துன்னா அதுக்கப்புறம் என்னன்னா ஹரியோட கிருப்பை நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சேர்ந்துடும். அப்புறம் நம்மளுக்கு கர்ம பிரவிற்த்தி சத்துவ பிரவிற்த்தியில இருக்கும். என்ன அப்போ ரஜோ பிரவிற்த்தி தமோ பிரவிற்த்தியிலேருந்து கொஞ்சம் சத்துவ பிரவிற்த்திக்கு மாறும். ரஜோ தமோ பிரவிற்த்தி என்னன்னா நம்ம எப்பொழுதும் நம்ம கர்மட்டகராகவே இருக்கிறது தமோ பிரவிற்த்தி. கர்மட்டர்னா என்னன்னா எல்லா காரியமும் செய்யறது, சம்பாதிக்கிறது, நம்ம நல்லா சாப்பிட்றது, அனுபவிக்கிறது, நல்லா ட்ரெஸ் போட்டுக்கிறது, அப்புறம் தூங்குறது, எந்திருக்கிறது, திருப்பியே சம்பாதிக்க போகிறது, இது எல்லாமே தமோ குணம்னு சொல்கிறார். அப்போ ரஜோ குணம் என்னன்னா கொஞ்சமா ஒரு படி முன்னேறி நம்ம பக்தியில ஈடுபடணும்னு நினைச்சு அதன் மூலமாக பல நற்காரியங்கள் செஞ்சுட்டு இருக்கிற பொழுதே அந்த மமத்துவமும் அந்த அகங்காரமும் கொஞ்சம் அபிமானமும் வருது இல்லையோ, அது வந்து ரஜோ குணம்னு சொல்றார். அப்போ சத்துவ குணம் என்னன்னா இது எல்லாம் தாண்டி பகவத் கிருபையோட குரு அனுகிரகத்தோட எல்லாரையும் பகவானாவே பார்க்கக்கூடிய தன்மையை யார் ஒருவன் பெறானோ அவன் சத்துவ ஞானி அப்படிங்கிறத சொல்றார். அப்போ ஜைசி ஸ்திதியாக தைசே பரியாக அப்படின்னா எந்த ஸ்திதியில நம்ம இருந்தாலும் அந்த ஸ்திதி பகவத் ஸ்திதி, அது பகவான் நம்மளுக்கு கொடுத்தார் அப்படின்னு அந்த சமாதானத்தோட அந்த சாந்தத்தையும் இந்த சத்சங்கத்துல தான் பெற முடியும். ஏன்னா பகவான் ஸ்ரீஹரி சொல்லியிருக்கார் இல்லையா, பிரேமாச்சி பேட்டி பாந்தலி ஏகாச்சியா போட்டி மக ஆணிலே தட்டி சாயுஜ்யாச்சா. என்ன பிரேமாச்சியா பேட்டி, அவர் சொல்ற பிரேமைங்கிற பெட்டிய, பிரேமைங்கிற பெட்டி என்ன பெட்டி, யார்கிட்ட பிரேமை இருக்கணும்னா ஸ்ரீகிருஷ்ண பிரேமை, விஸ்வ பிரேமை, ஸ்ரீகிருஷ்ண பிரேமை, குரு பிரேமை, விஸ்வ மாவுளின்னு சொல்லக்கூடிய சாதுக்கள் மேல பிரேமை, ம பகவான் பார்த்துட்டு இருக்கிறவா பக்தர்கள் எல்லார்ட்டு மேல ஒரு பிரேமை. இப்படி எல்லார்ட்டையும் பிரேமையை கொண்டாடிண்டு நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட கர்மத்தை பிரேமையோடு செஞ்சுண்டு, அது தவிர சத்சங்கத்துக்கு ஆசையாக போயிண்டு பகவன் நாமத்தை ஆசையோட பண்ணிண்டு, நம்ம நாமச்ச கேத்தா நாமச்ச தேத்தா. அதனால நம்ம என்ன கத்துன்னு இருக்கோமோ அந்த நாமத்தையே மற்றவாளுக்காகவும் கொடுக்கணுங்கிற அந்த பாவம் இருக்கும் இல்லையோ, அவாதான் சாதுக்கள். சாதுக்கள் எப்படிப்பட்டவா இருக்கிறார்? அந்த நிஷ்டை இருக்கு இல்லையா, ச சந்த நிஷ்டை இருக்கு, பிரம்ம நிஷ்டையோட இருப்பா. அது தவிர தானும் அந்த சாதுத்தன்மையை பெற்றிருப்பா, அதோட சாஸ்திர ஞானத்தையும் பெற்றிருப்பா, அதோடையும் எல்லாருக்கும் செய்யணுங்கிற தயாளு பாவமும் கொண்டுருப்பா. அப்படிப்பட்ட சாதுக்களை அண்டி அவாள்கிட்டேந்து நம்ம நல்ல விஷயங்கள் கத்துண்டு அவாளையே குருநாதராக ஏத்துண்டு அவளுடைய விஷயத்தை நம்ம கத்துண்டு அதை நான் உங்களுக்கு இப்போ சொல்ல முடியறது இல்லையா. ஏக்நாத் மகாராஜுடைய ஒரு கிருப்பை, அவளுடைய சம்ஸ்தானில் நம்மளுக்கு ஒரு அனுகிரகம் பண்ணி நீங்களும் இந்த மாதிரி தர்ம பிரச்சாரம் பண்ணுங்கோ அப்படிங்கிற அவளுடைய கிருப்பையை பெற்றுண்டு அதன் மூலமாக நம்ம இன்னைக்கு இன்னைக்கு சொல்ல வந்திருக்கிறதுக்காக உங்களுக்கு முன்னாடி இந்த வியாச பீட்டத்தில் உட்காந்துட்டு இருக்கோம். இதோட அனுகிரகம் என்னன்னா சாதுக்களோட கிருப்பை, குரு கிருப்பை. அதனால என்ன சொல்ற, ரோக பிராரப்தாஞ்சா ஹரி கிருப்பை. ஹரி கிருப்பை ஒன்று தான். இந்த பிராரப்தத்தை அழிச்சு மொத்தமாக எல்லாமே நல்லது கெட்டது பாபம் புண்ணியம் எல்லாத்தையும் அழிச்சிட்டு துக்காராம் சொல்றார், ஆமி ஜாலோ அக்னி ரூப பாப புண்ணிய அங்க நாஹி அப்படின்ட்டார். என்னோட அங்கத்துல பாபமோ புண்ணியமோ எதுவுமே இல்லை. ஏன்னா பாபமும் புண்ணியமும் சரி சமத்துல இருக்கும்போது தான் மனித பிறவி கிடைக்கிறது. ரொம்ப பாபம் ஜாஸ்தி ஆயிடுதுன்னா கீழ்பிறவிகள் வந்துடுறது. அப்ப சேத்தன அச்சேதன வஸ்துக்கள் நம்ம போய் பிறந்துடுறோம். அப்ப ரொம்ப புண்ணிய பலன் இருந்தா ஒரு பெரிய நல்ல வீட்டுல பிறப்போம். ஆனா நம்மளுக்கு அப்படிப்பட்ட புண்ணியம் சத்சங்கம் கிடைச்சிருந்ததுன்னா ஒரு பக்தாஞ்சியா ஜாதி பக்தாஞ்சியா குழி ஜென்மதே நிர்தாரி தேவராயான்னு சொல்ற மாதிரி நம்மளோட ஜென்மத்தை பக்தாஞ்சியா குழி பக்தர்களோட குழி குளத்துல போய் நம்ம பிறக்கிறதுக்குள்ள பாக்கியத்தை ஸ்ரீஹரி நம்மளுக்கு கொடுப்பார். அப்படி கொடுத்தாக்க நம்ம திருப்பியும் நம்ம அந்த பகவத் சாநித்தியத்தோட அந்த பகவன் நாம சங்கீர்த்தனம் செய்யக்கூடிய ஒரு பிராரப்த பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால்தான் போக பிராரப்தாச்சா அப்படின்னு Eknath maharaj சொல்றார். அதனால நக்கோ கேதகரும் கோணத்யா கோஷ்டிச்சா பதி லக்ஷ்மிச்சா ஜானதசே அப்படின்னு சொல்லி இந்த Eknath maharaj இந்த அபங்கம் aavadine bhave Hari nama ghesi तुझा चिंता त्यासे सर्व आहे. नको खेद करू कोणत्या गोष्टीचा पती लक्ष्मीचा ஜானதசே அப்படின்னு பகவான் ஸ்ரீஹரிக்கே எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு Eknath maharaj இந்த அபங்கத்தில் நம்ம எதுலேயும் கவலைப்பட வேண்டாம், எந்த ஸ்திதி கிடைச்சதோ நம்ம அந்த ஸ்திதியிலே இருப்போம். நம்ம இருக்கிற நம்ம பிராரப்த வினைகள் பிரகாரம் நம்மளுக்கு நல்லது, நம்மளுக்கு கெட்டது, நம்மளுக்கு பணக்காரத்தன்மை, ஏழ்மை, இல்லை நல்ல குணங்கள் இதையெல்லாம் கிடைக்கும். அதனால் பிராரப்த ச நல்ல பிராரப்தம் நம்ம அமையறதுக்கு பகவத்தினுடைய சாநித்தியம் நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறத சொல்லி, அதனால ஹரிநாமத்தை எல்லாரும் விடா விடாமல் அதை பாராயணம் பண்ணுங்கோ, ஸ்ரீ ஹரிங்கிற நாமத்தை சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி இந்த அபங்கத்தில் சொல்லி நம்மளுக்கு உபதேசம் பண்ணுறார். ராம் கிருஷ்ண ஹரி ஜெய ஜெய ராம் கிருஷ்ண ஹரி, ராம் கிருஷ்ண ஹரி ஜெய ஜெய ராம் கிருஷ்ண ஹரி, ராம் கிருஷ்ண ஹரி ஜெய ஜெய ராம் கிருஷ்ண ஹரி, ராம் கிருஷ்ண ஹரி ஜெய ஜெய ராம் கிருஷ்ண ஹரி. போலா புண்டலீக வரதாரி விட்டல ஸ்ரீ ஞானதேவ துகாராம் पंढरीनाथ भगवान की जय, माऊली ज्ञानेश्वर महाराज की जय, जगतगुरु श्री तुकाराम महाराज की जय, प्रेमिकेंद्र सद्गुरु महाराज की जय, सद्गुरु योगीराज महाराज की जय, सर्व संतनों की जय। पांडुरंग हरि वासुदेव हरि। राम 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 राम।